பிரதமர், ஒரு நாட்டினுடைய பிரதமர் ட்ரம்புக்கு நேரடியாக ட்ரம்ப் சேர தூக்கி பின்னாடி போடுறார்.
அது கட்சிக்குள்ள, அந்த கட்சிக்குள்ள முழு சுதந்திரம் இருக்கு. இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்கு.
டேய், விடிய காலையில எந்திரிச்சு வேலைக்கு போறவனோ பொண்ணு கலட்டி விட்டவனோ ஃபீல் பண்றவனோ நம்ம சங்கத்திலே இருக்கக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுதுடா.
நமக்காக அம்பட்டு போலும் பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
நாதகவில் இருந்து விலகுவதாக கட்சியின் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் அறிவித்துள்ளார்.
சட்ட கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிட.
Seeman இன் பெயரை கூட குறிப்பிடாமல் விலகல் அறிவிப்பை வெளியிட்டிருப்பது காளியம்மாள் அதிருப்தியில் இருந்ததை உறுதிப்படுத்தியுள்ளது.
நீ என்னடா தூக்குறது என் டொமோட்டா? நானே வெளியில போறேன்டா. எனக்குன்னு ஒரு கூட்டம், எனக்குன்னு ஒரு சங்கத்தை உருவாக்கி காட்டு.
உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு.
சரியான ஆம்பளை யாராவது ஏரியா கோயா ஏரியாக்கு வாயா நீ ஏரியா
ஏதோ ஏரியா ஹலோ ஏரியா சொல்லு.
வாடா நீ வாடா நீ வாடா நீ ஏன் கண்டுபிடிச்சு வாடா.
இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரும்.
உங்க ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு சார். என் மூஞ்சி ஒரு மூணு செகண்ட் உத்து குறு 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 குருன்னு பாருங்க. வீட்டுல போய் உட்கார்ந்து தனியா கெக்க புக்க கெக்க புக்குன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க சார். அந்த அளவுக்கு நான் ஒரு டம்மி.
நாம் தமிழர் கட்சியில் இருந்து கடந்த சில மாதங்களாக முக்கிய பொறுப்புகளில் வகிப்பவர்களும் மாவட்ட செயலாளர்களும் தொடர்ந்து விலகி வருகின்றனர்.
என் மான மரியாதை எல்லாமே போச்சு. மனுஷன் இருப்பானா இந்த கட்சியில?
சுதந்திரம் இருக்கு. பக்கத்தில் நிக்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்புல போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம்.
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும்.
போது வாங்க வாங்க வணக்கம் ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போறதா இருந்தா போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை.
பர ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி.
பருவ காலங்கள்ல இலையுதிர் காலம்னு ஒண்ணு இருக்கும். அது மாதிரி எங்க கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம். அது அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அவர் நாகரிகமாவே யாரையும் பேச மாட்டாருங்க.
என்ன சாரி பாவட அன்றாரு இருக்கு. எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு லீவா இருக்கணும் இன்னைக்கு. எனக்கு
லீவை போடு.
இது எதுவுமே அவர் பண்ண மாட்டார். நீங்க பாத்துருக்கீங்களா? இவர் வென்று முடிப்பதற்கான காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியை எவ்வளவு கேவலமா பேசுவார். அவர் கட்சியில இருக்கிறவங்களே அவர் எவ்வளவு மோசமா விமர்சிச்சிருக்காரு தெரியுங்களா?
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கேவலமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கேவலமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே.
அவரை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கருத்தியல் ரீதியா ஒடுக்க முடியாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஒருத்தர் சித்தாந்த ரீதியா ஒண்ணும் இல்லை அப்படின்றத அவர் புரிஞ்சுக்குவார். அதனால தனிநபர் தாக்குதல் தான் பண்ணுவார். ஒரு ஒத்த வீட்டுக்காரரு மொத்த வீட்டுக்காரரையும் பேசுற மாதிரி அந்த கட்சிக்காரர்களே அவரோட பேச்செல்லாம் பெருசா எடுத்துக்கிறது கிடையாது.
மைக் வாய்ஸ் பார். துடைப்பு மிக்க இளைஞர் வட்டாரமே, வீரமிக்க விவசாயிகளே, நாட்டமெடுத்த சமுதாயத்தை மாற்றி அமைக்கிறதோ ராகப்பரளிக்கிறார். ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள். இப்போது நான் எதிர்கட்சிக்காரர்களை பார்த்து ஒன்று கேட்டுக்கொள்ள,
இவர் வந்து கருத்தியல் ரீதியா மோத முடியாதவர்கள் என்ன செய்வாங்க? அந்த தனிநபர் வாழ்க்கையை தான் உள்ள வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் அவர். யார்
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
என் அனுபவத்தில் நான் புரிந்து கொண்டது, ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
ஆனாலும் பெருந்தன்மையாக தாம் ஒரு தோற்றுப்போன அரசியல்வாதி என்பதை ஏற்றுக்கொண்ட கமல்
இப்போ உனக்கு ஐடியா சொல்லும்ல, இதே மாதிரி என் வாலிப வயசுல எனக்கு ஐடியா சொல்ல ஆள் இல்ல. ஐடியா மட்டும் சொல்லியிருந்தான்
புடிங்கிருப்ப. போட போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு போ.
குறைந்தபட்சம் இருபது வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும்.
அப்புறம் என்ன நீங்க வந்த மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு உக்காரு உக்காரு, மூஞ்சில பூரா விட்டுருவேன். உக்காரு.
எதிர்கட்சியாக இருந்த திமுகவை விமர்சித்து அரசியல் அறிவிப்பை வெளியிட்டார். பின்னாளில் திமுகவுடனே கைகோர்த்தது தனி கதைதான்.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதை நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா?
சோதரர்கள் தான்.
என்ன நினைச்சுக்கிறீங்க நீ? என்னை பார்த்தா நான் மெண்டல் பையன் மாதிரி தெரியுதா உனக்கு? நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு எங்க வீட்டுல என்ன பெத்து விட்டுருக்கேன்.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்குற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறது இந்த சாதியிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, அன்னைக்கு அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்சான்னு சொன்னேன். இந்த சாதி கருமாந்திரத்தை யாரு கண்டுபிடிச்சுவேன்?
மந்திர மோதிரம் கண்டுபிடிச்சானுங்க, மந்திரிமார்கள் அதை கட்டிய பிடிச்சிட்டானுங்க.
ஓ, அப்ப இந்த ஜாதி கருமாந்திரத்தை ஒழிச்சிட்டோம்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க. நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும். உனக்கு வேற ஏதாவது தொழில் தெரியுமா? தெரியாது. அரசியல் தான் தெரியும். போய் பார்த்தா
சின்ன அதுமாதிரி நண்பர்களுங்க, சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.